விழாவை வெகு சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் KR மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரங்கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி எங்கள் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சோலா ராதா அவர்களுக்கும் அருமை மாப்பிள்ளை சந்துரு அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, எப்போ கிளம்புனியே இப்போ தான் வாரியப்பா, இடையில எங்கே நின்றியன்னு தெரியலையே, சேரை போட்டு உட்கார வைங்க ரெண்டு பேரையும், ஆள் கண்காணிப்பில் பார்த்துக்கயா. உண்மையிலே பொதுவாக கும்பாபிஷேக விழாவில் வாழைப்பழம் வைப்பாங்க, இங்கே வாழைக்காய வச்சுருக்காங்க. எப்படி நீங்கள் இதை பழுக்க வச்சிடணும்டான்ற ஒரு பிளானில் வச்சுருக்காங்க. பேசி பேசி பழுக்க வைக்கணும்னு வச்சுருக்காங்க. எப்படி இதை பேசி பழுக்க வச்சிருமோ? ஏன்னா இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சென்னையிலேருந்து ராணிக்குமார் அவர்கள், அவங்க பெரிய பழ வியாபாரி வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த பட்டிமன்றம் இந்த பழம் பழுக்கின்ற வரையில் நடக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை சொல்லி விழாவிற்கு வருகை வந்திருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை, எங்கு சென்றாலும் எங்களை அரவணைத்து எங்களோடு இணைந்து வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை சோலா ராதா அவர்களுக்கு பொன்னாடி போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. சோலா ராதா அவர்கள் நாங்கள் எங்கே சென்றாலும் எங்களுக்கு பக்காடியாக இருக்கக்கூடியவர், துணையாக இருக்கக்கூடியவர் அவர்தான் சோலா ராதா அவர்கள். உண்மையிலே கும்பாபிஷேக விழா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்றோம். ஏங்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்? 15 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணலாம்ல, 18 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணலாம்ல. ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்றோம்னா, முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்துக்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். இதை நம்ம கும்பாபிஷேகம் அன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். எத்தனாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம்? 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம். ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்னா, மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? 27 நட்சத்திரம். 12 ராசிகளையும் 27 நட்சத்திரத்தையும் கூட்டுங்க, 12 27 39 வரும். ஏமா மொத்த கிரகங்கள் எத்தனை?
10ல 9 கிரகம் தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. 9 கிரகம். அப்ப இந்த 12 27 9 இது மூணையும் கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனாலதான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். இப்ப 108 மந்திரங்கள் ஏன் ஓதணும்? மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இப்ப இது என்ன தமிழ் ஆண்டு? குரோதி வருடம். அப்ப மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60 48 சேர்த்தோம்னா 108 வரும். அதனாலதான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். அதுலயும் சிறப்பா ஸ்ரீ மங்கள கணபதி விநாயகப் பெருமானுக்கு கும்பாபிஷேக விழா எடுக்கிறாங்க. எப்படி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டோ அதுபோல விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. முருகப்பெருமான் அண்ணன் தம்பி முருகனுக்கு அறுபடை வீடுனா விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடு. நம்ம எப்படி 4 ஏக்கர் சொத்து வச்சிருந்தோம்னா மூத்த பிள்ளைக்கு 2 ஏக்கர்னா சின்ன பிள்ளைக்கு 2 ஏக்கர் கொடுக்குறோம்ல, அது மாதிரி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுனா விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் எங்கெங்க இருக்கு? நம்ம பொதுவா எல்லா இடத்துக்கும் போயிருப்போம். ஆனா இதுதான் விநாயகப் பெருமானுடைய படை வீடா என்பதை நம்ம அறியாமல் இருந்திருப்போம். முதல் படை வீடு விநாயகப் பெருமானுக்கு எங்க இருக்கு? திருவண்ணாமலை. நம்ம அடிக்கடி போயிருப்போம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய முதல் படை வீடு. இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு? எல்லா பிள்ளையாரை விடையும் வித்தியாசமா இருக்கக்கூடிய இடம் தான் விநாயகப் பெருமானுடைய இரண்டாவது படை வீடு. இரண்டாவது படை வீடு விருத்தாச்சலத்தில் இருக்கு. ஏ சார், என்ன விநாயகப் பெருமானுக்கு அப்படி என்ன வித்தியாசம் இங்க? எல்லா விநாயகப் பெருமானையும் நம்ம போய் பார்க்கணும்னா 3 படி மேலே ஏறி பார்ப்போம், ஒரு படி மேலே ஏறி பார்ப்போம், உயரத்தில் இருப்பார். எல்லா பிள்ளையாரை விட விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துல ஆழத்து பிள்ளையார். என்னங்க இந்த பிள்ளையாருக்கு அந்த பிள்ளையாருக்கு வித்தியாசம்னா, இந்த ஆழத்து பிள்ளையாரை பார்க்கணும்னா 18 படி கீழே இறங்கி போய் தான் பார்க்கணும். அதான் ஆழத்து பிள்ளையார் விநாயகர் பெருமானுடைய இரண்டாவது படை வீடு. அப்ப மூன்றாவது படை வீடு எங்க இருக்கு? திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார் தான் விநாயகர் பெருமானுடைய மூன்றாவது படை வீடு. அப்ப நான்காவது படை வீடு நம்ம அடிக்கடி மதுரை போவோம். மதுரை போனோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் விநாயகர் பெருமானுடைய நான்காவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு எங்க இருக்குன்னா, நம்ம அடிக்கடி செல்லக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் விநாயகர் பெருமானுடைய ஐந்தாவது படை வீடு. அப்ப ஆறாவது படை வீடு எங்க இருக்கு? திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார் தான் விநாயகர் பெருமானுடைய ஆறாவது படை வீடு. என்ன, நம்ம விநாயகர் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் பண்றோம். அப்ப விநாயகர் பெருமானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நாங்க வெறும் ஆன்மீகமா ஐயரை விட்டாரு இவங்க தொட்டாங்க இவ்வளவு அப்படின்னு நினைக்காதீங்க.
அது நாங்கள் பட்டிமன்றம் சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கு. முதல்ல ரெண்டு வார்த்தை அப்படித்தான் சொல்லுவோம். நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பத்தின் உயர்வுக்கு மகிழ்ச்சிக்கு தூணாக இருக்கக்கூடியது பெற்ற தாயா கட்டிய மனைவியா? நம்மளை கட்டிக்கிட்டு வந்ததுனால நம்ம சந்தோஷமா இருக்கோமா, நம்ம பெற்ற தாயால சந்தோஷமா இருக்கோமான்னு 4 அறிஞர் பெருமக்கள் பேச வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள் கொண்டாந்து இறக்கியிருக்கோம். அதுல எல்லாம் அந்த அம்மாவுக்கெல்லாம் ஒரு தடவை அறிவு கூட வந்து காது வழியா வடிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அறிவான ஆட்கள். அதுல ஒரு மாணவியும் பேச வந்திருக்கிறார். 4 4 2 2 4 பேரு. அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு, ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, அழகா சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள். அண்ணே லைட்டா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல பைக்ல வர்றவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையிலே பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மாக்கு சூடுறா. மாரியம்மா நான் அவசரமா நாமக்கல் போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியல் போட்டால் லேட் ஆயிருமா. ஒரு ரூபாய் சுண்டி விடுறார். மாரியம்மா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்து கிடக்கிற நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். நம்ம தெய்வத்துக்கு என்ன செய்யறோமோ தெய்வம் நம்மளுக்கு எல்லாம் செய்யும். சிலர்லாம் என்ன பண்ணுவான், கோயிலில் போய் 10 ரூபாய் உண்டியல் போட்டு 10 லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறான்.
எனக்கு பொண்ணு ரெடி ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இவ்வளோ வேண்டுதெல்லாம் ஒரே 10 ரூபாயில வைக்கலாமா? ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் வச்சுவிட்டு வேண்டுதல் வைக்கலாம். 10 ரூபாய் வச்சுவிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கலாமா? எங்கள் ஊரில் ஒரு அம்மா நேற்று எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் கையெடுத்து கும்பிடுது, என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும். போட்டது உண்டியல்ல 1 ரூபா தான். என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும், போய் விட்டே ஒன்று, உன் மகளுக்கு குழந்தையே பிறக்காது. ஏன் சார் அப்படி சொல்லி அப்படின்னுச்சு. முதல்ல உன் மருமையை வெளிநாட்டில் இருக்கார், அவரை விசா போட்டு வர சொல்லு, அதுக்கப்புறம் நீ குழந்தை பிறக்கணும்னு வேண்டுதலை வை. மருமையை வெளிநாட்டில் வச்சுட்டு நீங்கள் குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும் எப்படி பிறக்கும்? இப்போ வாழ்க்கையில் அது மாதிரி தேடல்கள் நிறைய இருக்கு. தேட தேடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் தாய்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராக மக்கள் மனதை கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆசைய காதுல தூது விட்டி. டேய், ஒரு ஆம்பளை லேடிஸ் போடுற பாட்டு போடுறீங்க என்னடா? நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எவைட்டு மூஞ்சி உப்புனா போல இருக்க, என்ன காரணம்? நல்ல தூக்கமா இல்ல தூக்கம் இல்லையா? ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது உன் முகத்துல. அந்த ஒளிவட்டம் தெரியுது. கொஞ்ச நேரத்துல தெரியும் ஒளிவட்டம் எப்படி இருக்குங்கிறது. அன்னைக்கெல்லாம் பேசும்போது அடாடாடாடாடா விழாக்குழு வெடி போடலை, அப்புறம் இப்பனே மாப்பிள்ளையே வெடியை போட்டு ஆரம்பிச்சு வச்சான் பாருங்க அன்னைக்கு. அவ்வளவு சிறப்பானால் அந்த அளவுக்கு எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள், அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில கணிப்பொறியியல் துறையை தலைவராக ஏறக்குறைய 18 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நீ எப்படா உருப்பிடுவ? ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டு போடுறா ஐயா. சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? பேட்டரி வண்டியாக இருந்தால் கூட சார்ஜ் யார் போடுறது? திருவேங்கடமா வந்து போடுவார், அப்புறம் சார்ஜை இறக்கி வேணா விடுவார், சார்ஜ் போட மாட்டார். இல்லை இல்லை, தாரம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தனி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, ஃபுல்லாக வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 60 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் கேன் இன்ஸ்பெக்டரா, சாதாரண நினைக்காதீங்க. வாட்டர் can இருக்குல்ல, அது பூரா இன்ஸ்பெக்டர் பண்றவர். தண்ணி பாட்டிலோடு சுத்திக்கிட்டு இருந்தால் அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பன்னெடுங்காலமாக இந்த பட்டிமன்ற துறையிலே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடியவர். அவருடைய பழைய பாடல் அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் செத்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்த இயக்குநர்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப யாரும் இல்லை. இப்பொழுது உசுரோடு இருந்து கொண்டிருப்பவர் இவர் ஒருவர் தான். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க. இசை ஆசிரியை, இசை சொல்லிக் கொடுக்கிறது பிள்ளைகளுக்கு வேலை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற உள்ள இப்படி சம்பளம் இல்லாம பரதேசித்தனமா தெரியுதேன்னு. திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை மேனேஜரா நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு புசுப்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. இந்த அம்மா மேலே ஏறிலே சன்னலை திறந்து போகிறதுக்கு 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு ஒத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். அங்கேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்றது இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்டு ஓடணும் தான் இப்போ நாமக்கல்ல கோழி பண்ணையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் அவர். எவ்வளோ பெரிய ஓனர், அப்படி உள்ள ஆள். எங்கள் கம்பெனிக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. மஞ்சுநாதன் தான் ஓனர். என்ன ஆக போகிறானோ, எந்த பஸ் ஸ்டாண்டில் சுத்த போகிறானோ அப்படின்னா அவன் சிரிப்பான், எனக்கு என்ன புதுசா அப்படி வாழ்க்கையில். சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐஏபிசி வந்தா ஓஏபி வரப்போகுது. முதல்ல உனக்கு ஐஏபிசி கோட் இருக்கா பேங்க் அக்கௌண்ட்டில்? அதுவே இல்லாமல் சுற்றிக்கிட்டு திர்ற. இது எல்லாம் சிறப்பு அழைப்பாளராக இன்று பேச வந்திருக்கக்கூடியவர், இந்த இளம் வயதிலேயே ஒரு துடிப்போடு பேசக்கூடிய, ஒரு ஆர்வத்தோடு பேசக்கூடிய, இன்றைய இளம் பிள்ளைகளின் ஒரு முன்னெடுப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெண் பிள்ளை, அருமையாக பேசக்கூடிய, ஆர்வத்தோடு பேசக்கூடிய, ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மகள், சின்ன பொண்ணு நம்ம ஊருக்கு பேச வந்திருக்காங்க. நந்தினி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இந்த பிள்ளை சேலை கட்டியிருக்குன்னு நினைக்காதீங்க, அது கட்டுறதுக்கு 1.5 மணி நேரமாக கட்டி விட்டுருக்காங்க வீட்டில். சுடிதார் போட்ட பிள்ளைய சேலையை கட்டு கட்டுன்னு சொல்லி அது சேலை வாங்கி கட்டி வந்து பாவம் ரொம்ப சிரமப்பட்டு, அதனால அது ஸ்பீடாக பேசும், கொஞ்சம் கவனமாக மட்டும் பேசணும்ப்பா. ஏன்னா இந்த இளம் பிள்ளைகள் இந்த இளம் வயசில் பேசுகிறது எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடிய இசை ஜாம்பவான், இசை சித்தர், இசை கிரீடம் ஏற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, மிகப்பெரிய சாய் மெலடிஸ் என்று இசை குழுமத்தையே உருவாக்கி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, நல்ல பையன் உமாநாத் அவர்கள், அவருடைய இசை சித்தர், இசை ஞானம் அருமை தம்பி திருவேங்கடம் அவர்களுடைய அந்த குருவை வணங்கிவிட்டு வரக்கூடிய அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். மிகப்பெரிய இசை ஜாம்பவான், அவருக்கு இணையும் துணையுமாக இசை வாசிக்க வந்திருக்கக்கூடியவர் ஜேம்ஸ் பாண்ட் இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தார். பூட்டை திறங்கடா பார்த்துட்டாது போகிறோம்னு சொல்லிட்டு கடைசியில் எங்கள் அணியில் இணைந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு மனசுக்கு சொந்தக்காரர், எங்கு சென்றாலும் சென்ற இடத்தில் தான் வாசித்த இடத்தில் தனக்கு ஒரு பொறுப்பு வேண்டுமே என்பதற்காக அங்கே செல்போனை விட்டுட்டு வந்துடுவார். திருப்பி மறுநாள் போய் தான் எடுத்துட்டு வருவார். நல்ல பையன் அருமை தம்பி திருப்பதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்க. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய 4 கேமரா இருக்கு. ஒரு கேமராவே ஒழுங்கா வைக்க மாட்டாங்க. இதுல 4 கேமரா. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சின்ன வெங்காயம் கிருஷ்ணா அவர்களுக்கும், மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மகேஷ் கோயாங்கோ அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி, அருமையான ஆடியோ சிஸ்டர்னே, ஆடியோ பேர் என்னண்ணே? என்ன செல்வமானே? உங்கள் பேர் என்ன? ஆடியோ பேரானே? உங்கள் பேர் தான் ஆடியோக்கு வச்சிருக்கலானே? நீங்கள் தான் ஓனரானே? பரவாயில்லண்ணே, காசு மிச்சம்னே. யாரையாவது போட்டு ஆப்ரேட்டர் போட்டு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளே ஆப்ரேட் பண்ணிட்டு பெட்டியை வச்சுட்டு நம்ம மாட்டில் வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லை, உண்மையிலே அந்த உடை அடிக்கா இருக்கும்போது நினச்சேன், உண்மையிலே உழைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படி தான் இருக்கணும். சிலர்லாம் வெள்ளையும் சொல்லையுமா அன்னைக்கு ஒரு ஓனர் உட்காந்து எதையுமே திருக விடலை. ஏய் சவுண்டு வைக்காத, ஸ்பீக்கர் போயிடும், மைக்கை ஆன் பண்ணாத கரண்ட் போயிடும், இன்ஜினை ஆன் பண்ணாத டீசல் போயிடும், இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படி இல்லாமல் நல்லா ரசித்து வைக்கிறீங்க. ஆனால் ஃபோன் அங்கே இருக்க உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை பண்ணுங்கப்பா இதை பண்ணுங்கப்பா, அப்படி தான் இருக்கணும்னு. உண்மையிலே அருமையாக இருக்குண்ணே. இப்படி தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்பொழுது முதல் விவாதத்தை துவங்குவதற்காக விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியோட தில்லுமுள்ளு புகழ், உலக புகழ் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
ஹலோ.